அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் New Syllabus படி ஜென்ரல் ஸ்டடீஸில் Unit 3 where to study நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சு கட்டாயம் இதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு படிங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கிறதா இருந்தால் கூட சிலபஸில் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிங்க. இந்த Unit 3 வந்து இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் டோட்டலாக 10 கொஷின்ஸு சொல்லியிருக்காங்க, கேட்க போகிறதா. பழைய சிலபஸில் பார்த்தீங்கன்னா Unit 4 இந்திய வரலாறு பண்பாடு வந்து இருக்கும். Unit 7 இந்திய தேசிய இயக்கம் வந்து இருக்கும். ரெண்டுமே எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேர்த்தி கொடுத்துட்டாங்க. ஒரே சிலபஸ்க்குள்ளே கொடுத்துட்டாங்க. 10 கொஷின் சொல்லியிருக்காங்க. ஒரு 15 கொஷினாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு யூனிட்டை ஒரே யூனிட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் 10 கொஷின் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம where to study வந்து பார்க்கலாம். சிலபஸ்ஸு உங்களுக்கு புரியறதுக்காக நான் கொஞ்சம் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு. இது ஒரு பகுதியாகவும், தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் உருவாதல், BR Ambedkar, Bhagat Singh, Bharathiyar, VO Chidambaranar, தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேசிய தலைவர்கள். 12th history படித்தா இது பூரா கவர் ஆயிரும். லெசன்ஸ் நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். என்னென்ன படிக்கிறதுன்றது உங்களுக்கு கிளியர் கட் வந்துடும். தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறைகள் மற்றும் இயக்கங்கள், இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. ஸோ சிலபஸ் வந்து இவ்வளோதான். ஸோ இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து பார்க்கலாம். எல்லாமே டாபிக் வைஸாக நான் வந்து பிரிச்சிருக்கேன். டோட்டலாக ஒரு 15 டாபிக். ஃபஸ்ட்டு பாருங்கள், டாபிக் 1 சிந்துவெளி நாகரிகம். மொத்தம் ஒரு 4 இடத்துல வந்து இருக்குது. 6th ஹிஸ்ட்ரியில் இருக்குது சிந்துவெளி நாகரிகம். 9th ஹிஸ்ட்ரியில் வந்து பண்டைய நாகரிகங்கள் அப்படின்ற லெசனில் வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து இருக்குது. 11th ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் வந்து இருக்குது. 11th எத்திக்ஸில் வந்து சிந்துவெளி நாகரிகம் இருக்குது. ஸோ இந்த 4 லெசன் நீங்கள் படிச்சிங்கன்னா கட்டாயம் கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த 4 லெசனும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு Best of Best 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நான் பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த Unit 3ல் டாபிக் 1லேருந்து 9 வரைக்கும் நம்ம வந்து பெஸ்ட் 100 அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துருக்கோம். நீங்கள் இதில் இருக்கிறத அப்படியே படிச்சிட்டிங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து டெஸ்ட் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு தரமான கொஷினாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். Best of best 100 அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் பிளேலிஸ்ட் போய் பாருங்கள். மொத்தம் ஒரு 9 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 15 டாபிக் வந்து மொத்தம் இருக்குது. இன்னும் ஒரு 6 டாபிக் மட்டும் வீடியோ கொடுத்துட்டோம்னா இந்த Unit 3 வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதே மாதிரி எல்லா யூனிட்டுக்கும் Best of Best 100 அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நீங்கள் வந்து பக்கவாக அதை வந்து பார்த்துக்கலாம். டாபிக் 2 பாருங்கள், பேரரசுகளின் காலம். அதாவது 6th ஹிஸ்ட்ரியில் பேரரசுகளின் காலம். அதில் வந்து குப்தர் மட்டும் படிச்சுக்கோங்க. 11th history volume 1ல் குப்தர் இருக்குது. ஸோ 2 குப்தர் நீங்கள் படிச்சுக்கலாம். டாபிக் 3 பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள், 7th history. 11th ஹிஸ்ட்ரியில் வந்து அரேபியர் துருக்கியரின் வருகை. அதில் வந்து டெல்லி சுல்தான்கள் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. டாபிக் 4 பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு, 7th history, 11th history முகலாய பேரரசு. டாபிக் 5 பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் மற்றும் பேஸ்வாக்களின் எழுச்சி. அது 7th history, 11th ஹிஸ்ட்ரியில் வந்து மராத்தியர்கள். டாபிக் 6 பார்த்தீங்கன்னா 7th ஹிஸ்ட்ரியில் விஜயநகர பாமினி அரசுகள், 11th ஹிஸ்ட்ரியில் வந்து பாமினி விஜயநகர அரசுகள். டாபிக் 7 பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள். 6th ஹிஸ்ட்ரியில் தென்னிந்திய அரசுகள் இருக்குது. 7th ஹிஸ்ட்ரியில் தென்னிந்திய புதிய அரசுகள், 11th ஹிஸ்ட்ரியில் வந்து பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள். டாபிக் 8ல் பாருங்கள், 10th ஹிஸ்ட்ரியில் வந்து 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், 11th history volume 2ல் வந்து நவீனத்தை நோக்கி, 12th எத்திக்ஸில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். எல்லாமே ஒரே ரிலேட்டடாக வரும். நீங்கள் ஒரு லெசன் கிளியராக படிச்சிட்டிங்கன்னா அடுத்த 2 லெசன் படிக்கிறது ரொம்ப ஈஸி. டாபிக் 9 பாருங்கள், மக்களின் புரட்சி 8th history plus 10th ஹிஸ்ட்ரியில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடர்கால கிளர்ச்சிகள். இந்த டாபிக் 9 வரைக்கும் 9 வீடியோ 900 கொஷின், ஒவ்வொரு வீடியோவில் 100 100 கொஷின் இருக்கும். நம்ம வந்து வீடியோ வந்து கொடுத்துட்டோம் பக்காவாக. இப்போ டாபிக் 10லேருந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த Unit 3 முடிஞ்சதுமே அடுத்து இருக்கக்கூடிய டாபிக் நம்ம வந்து பெஸ்ட் 100 வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். தரமாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ டாபிக் 10 பாருங்கள், காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். 11th history வந்து ஆங்கில ஆட்சிக்கு தொடக்கக்கால எதிர்ப்புகள். இந்த 2 லெசன் தான் கொஷின் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டாபிக் 11 பாருங்கள், 10th ஹிஸ்ட்ரியில் தேசியம் காந்திய காலகட்டம், 12th ஹிஸ்ட்ரியில் வந்து இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், 12th ஹிஸ்ட்ரியில் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல். இந்த 3 லெசன். ஸோ 10வது வீடியோ அப்லோட் பண்ணதும் 11வது டாபிக் 11க்கு வீடியோ ஒரு 100 கொஷின் கொடுப்போம். அடுத்து டாபிக் 12 பாருங்கள், 12th history வந்து இந்திய தேசியத்தின் எழுச்சி, 12th history தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், 12th history இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். ஸோ டாபிக் 12ல் வந்து ஒரு 3 லெசன். டாபிக் 13ல் பாருங்கள், 12th history ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், 12th history தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், 12th history காலனித்துக்கு பிந்தைய இந்தியாவில் மறுகட்டமைப்பு. டாபிக் 14 பார்த்தீங்கன்னா 10th history தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், 10th history தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள்.
கடைசி டாபிக் 15 பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள், 12th ethics. 12th எத்திக்ஸில் வேற்றுமையில் ஒற்றுமை, இந்த 2 லெசன். டோட்டலாக ஒரு 15 டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்கோம். 9 டாபிக் வந்து வீடியோ கொடுத்துட்டோம். ஒரு 6 டாபிக் ஒரு 600 கொஷின் நம்ம வந்து வீடியோ கொடுத்ததும் இந்த Unit 3 வந்து கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுமே நம்ம வீடியோ கொடுக்குறது எல்லாமே கொஷின் பேப்பராக நம்ம வந்து கொடுத்துருவோம், பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தேவைன்றவங்க வாங்கிக்கலாம். ஆல்ரெடி வந்து யூனிட் 4ல் வந்து இந்திய வரலாறு பண்பாடு இருந்ததுனால யூனிட் 4ல் ஒரு 7 டாபிக் கவர் ஆச்சு. அதனால் 700 கொஷின்ஸ் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி கொஷின் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆச்சுன்னா, கம்ப்ளீட் ஆனதும் பார்த்திங்கன்னா ஒரு 15 டெஸ்ட்டு வரும், 1500 கொஷின் வரும். நீங்கள் வந்து இந்த லெசனை மட்டும் படிச்சுட்டு இந்த 1500 கொஷின் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். கட்டாயம் 10க்கு 10 கொஷின் நீங்கள் வந்து அடிச்சிடலாம். இந்த 15 டாபிக் லெசன்ஸே நீங்கள் ரொம்ப கிளியராக படிங்க போதும், எக்ஸ்ட்ரா தேவையில்லை. ஏன்னா 10 கொஷினுக்கு மேக்ஸிமம் இதில் இருக்கிறதே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Already unit 6 plus unit 4, unit 6, unit 4, இது பார்த்தீங்கன்னா Unit 3, மொத்தம் 3 where to study கொடுத்துட்டோம். Unit 5 கொடுத்தா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து புவியியல் இருக்குது, அறிவியல் இருக்குது, சயின்ஸு. ஸோ அது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேக்ஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேக்ஸ் நம்ம வந்து அது அந்த சப்ஜெக்ட் பக்கமே நம்ம போகிறது கிடையாது. இந்த 4 டாபிக், அதாவது மொத்தம் 75 கொஷினில் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஒரு 5, ஜாகிரஃபி வந்து ஒரு 5, 10 கொஷின் போக மீதி இருக்கக்கூடிய 65 கொஷின் நம்ம மேக்ஸிமம் வந்து குரூப் 4 எக்ஸாமுக்குள்ளே இந்த பெஸ்ட் 100 அப்படின்ற ஒரு டாபிக்குள்ளே நம்ம எல்லாமே கொஷின்ஸ் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் வேர் டு ஸ்டடியை வச்சு நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. மீதியெல்லாம் நம்ம வீடியோஸ் வந்து கொடுப்போம், நீங்கள் ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.